Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக மகர ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஆன்மீக ஜோதிட தாள்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது சுழற்றி அடிக்கிற மாதிரி சுக்கிரனும் சூரியனும் வலுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைஞ்சிருக்கிறாங்க தை மாதத்தில். அதனால் இந்த தை மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும், விதி விடாமல் மாறும். அப்படி மாறக்கூடிய விதியை அவங்க அவங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன விதி மாற்றம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மகர ராசியில் பிறந்த அத்தனை பேர் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜனவரியுடைய இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான விதி மாற்றம் தை மாதத்துக்கு ஏற்படும் அப்படிங்கிற சிறப்பு பலன்கள் ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி தை மாதத்துக்குன்னு சில சிறப்புகள் வந்து இருக்குது. அந்த தை மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல தை மாதத்துக்கு உண்டான சிறப்புகள் வந்து தெரிஞ்சுக்குங்க. தை முதல் ஆணி வரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உத்தராயணமானது நீடிக்கும். அதே போல் இந்த தை மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி சபால ஏகாதசி என அழைக்கப்படும். இது மட்டும் இல்லாமல் இந்த தை மாதத்தில் இன்னும் நிறைய சிறப்பு விசேஷங்கள் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாமே முதல்ல இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. தை மாதமே கொண்டாடப்படக்கூடிய பண்டிகைகள் நம்பிக்கை மற்றும் நேர்மறையான அணுகுமுறையை நிறைய ஊக்குவிக்கிறது. தையில் வரக்கூடிய பொங்கல் என்பது சூரியனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு பண்டிகையாக சொல்லப்படுது. மேலும் இந்த தையில காணும் பொங்கல் என்பது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சந்தித்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி தையில வரக்கூடிய நிறைய சிறப்புகள் வந்து இந்த தையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. தையில பஞ்சம் தீர்க்கும் என்று சொல்லலாம். அதாவது தை மாதம் பஞ்சம் தீர்க்கிறதுக்கு உகந்த மாதம் என்று சொல்லப்படுது. அது ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னா, விளைச்சல் முடிந்து அறுவடை நடந்து பயிர்கள் அனைத்தும் வீடு சேரக்கூடிய மாதமாக தை விளங்குது. தை முதல் நாள் இதனால் சூரியனுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக அது எல்லாமே படைக்கப்படும். இந்த டைமில் தான் தானிய பயிர்கள் முக்கியமாக நம் தமிழர்களுடைய அன்றாட உணவான நெல்லானது அதிக அளவில் விற்கும். அதாவது அதிக அளவில் விளைஞ்சு அதிக அளவில் நெல் விற்கும். இந்த நெல் வந்து சற்று விலை குறைவாகவும் கிடைப்பதும் இந்த தையில மட்டும்தான். பெரும்பாலான ஒரு வருடத்துக்கு தேவையான நெல்லை வந்து நாம் வாங்கி பத்திரப்படுத்தி கொள்வதெல்லாம் இன்றளவுக்கு தையில செய்யப்படும். வீட்டில் உணவிற்கு பஞ்சமின்றி மகிழ்வோடு இருக்க வழி பிறக்கக்கூடிய காலமாக தை மாதமானது விளங்குகிறது. அதே போல் இந்த தையானது உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி உத்தராயணம் என்பது வடமொழி சொல்லாகும். வடமொழியில் உத்தரர் என்றால் வடக்கு என்றோ அயனம் என்றால் வழி என்று பொருள். நம்ம கண்களுக்கு புலப்படக்கூடிய ஒரே இறை சக்தியாக விளங்குபவர் சூரிய பகவான் மட்டுமே. அப்பேற்பட்ட சூரிய பகவான் தனது பயணத்தை தெற்குல இருந்து வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காலமே உத்தராயணம் என்று சொல்லப்படுது. இது தை மாதத்தில் சூரியன் ராசி மண்டலத்தில் மகர ராசியில் நுழைந்து இருபத்தி ஒன்பது நாட்கள் இருபத்தி ஏழு நிமிடங்கள் பதினாறு வினாடிகள் வரை பயணிக்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த தை மாதம் முதல் ஆனி மாதம் வரையில் ஆறு மாதத்திற்கு உத்தராயணமானது நீடிக்குது. இக்காலமானது ஞானத்தை வழங்கக்கூடிய காலமாக கருதப்படுது. இதுவே தேவர்களுடைய காலை பொழுது என்று வேதங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறப்படுது. இப்பேற்பட்ட தையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்திவேல் பெற்ற பூச நட்சத்திரம் ரொம்ப விசேஷம். தை பூச நட்சத்திர நாளில் தான் அன்னை பார்வதி தேவி அசுர்களை அழிப்பதற்காக ஆறுமுக கடவுளுக்கு சக்தி வேலை வழங்கியிருக்கிறாரு. அதனால தான் இந்த தைப்பூச திருநாளில் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களால் சிறப்பாக இந்த நாள் இன்றளவும் கொண்டாடப்பட்டு வருது. அப்புறம் தை மாதத்தில் இன்னொரு ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசை மற்றொரு முக்கிய நாளாக இந்த அமாவாசை கருதப்படுது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படக்கூடிய நீத்தார் கடன் வழிபாட்டை மேற்கொள்ளணும் என்று சொல்லப்படுது. ஆறு, குளம், கடல் என அனைத்து நீர்நிலைகளையும் பித்ருக்கடன் வழிபாடு இந்த நாளில் மேற்கொள்ளணும் என்று சொல்லப்படுது. அப்புறம் தையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னொரு சிறப்பு ரத சப்தமி விரதம். ஆக்சுவலி தை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதியானது ரத சப்தமியாக கொண்டாடப்படுது. இந்த நாளில் சூரியன் தன்னுடைய வடதேச பயணத்தை தொடங்குறாரு. ரத சப்தமி நாளில் விரதம் மேற்கொள்ளக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரங்களுக்கும் தேக ஆரோக்கியம், நோய் இல்லாமல் புத்திர பெரு, நிலையான செல்வம், பகைவர்கள் வெல்லக்கூடிய சக்தி, வெற்றி, நிலம், தானியம் மற்றும் புண்ணியம் ஆகியவெல்லாம் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அப்புறம் பாவங்கள் போக்கக்கூடிய தையில வந்து சபால ஏகாதசி விசேஷம், புத்திராத ஏகாதசியும் விசேஷம், சாவித்திரி கௌரி விரதமும் விசேஷம், பைரவர் வழிபாடும் விசேஷம். ஸோ இந்த மாதிரி பல வழிபாடுகள் இந்த தையில வந்து இருக்குது. அதனால் இந்த தையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு சொல்லப்படுது. இப்பேற்பட்ட சிறப்பு நிறைந்த தை மாதத்தில் மகர ராசியில் பிறந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகமானது அமைஞ்சிருக்கு. மெயினாக உங்களுக்கு கிரகங்களால் ராஜயோகம் கிடைக்க அதிர்ஷ்டமானது கொட்ட போகுது. அந்த அதிர்ஷ்டம் கொட்டுவதை எப்படி தக்க வைத்து கொள்ளணும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் பலன்களாக சொல்ல போகிறேன். ஸோ எப்படி தக்க வைத்து கொள்ளணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, எப்படி தக்க வைத்து கொள்ளணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தையில் வந்து ராஜயோகம் உருவாகுது. இந்த வகையில் மகர ராசிக்காரங்க உங்களுக்கு தை மாதத்தில் நீங்கள் பெறக்கூடிய நற்பலன்கள்லாம் நிறைய இருக்குது. அது என்னென்ன நற்பலன்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு விரிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது என்னென்ன நற்பலன்கள் அப்படிங்கிறத விரிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரங்களுக்கு எட்டாம் பாவ அதிபதி அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு ஐந்தாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியில் வந்து அமர்றாரு. இனிமேல் எப்போதுமே சூரியன் பக்கத்தில் வர்றதுனால கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வானது கிடைக்கும். அப்புறம் ஆத்ம விருத்தி ஆன்ம விருத்தி உங்களுக்கு கிடைக்கும். இது ரெண்டுமே கிடைக்கிறதுனால இந்த தை மாதம் ஒரு அதிர்ஷ்டமாக அமைஞ்சிருக்கு. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதத்தில் உங்களுடைய ராசியில் வந்து சூரியன் அமர்றதுனால நிச்சயமாக உங்களுடைய உத்வேகம், தைரியம், வீரியம், போராடி வெற்றி பெறக்கூடிய தன்மை இது எல்லாமே அதிகமாக மேம்படும். கடின உழைப்பாற்றலை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைச்சி அந்த வெளிப்படுத்தும் போது உங்களுடைய உழைப்புக்கான விருது பாராட்டுக்கள்லாம் ஈஸியாக நீங்கள் தடையே இல்லாமல் பெற முடியும். நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்களில் முன்னேற்றத்தை காண்பீங்க. தர்க்கவாதங்கள், தடைகள் எதுவுமே இல்லாமல், எதிரிகள் இல்லாமல், சட்ட வழக்குகள் இல்லாமல் வாழ்வதற்கான வாய்ப்பு இந்த தை மாதத்தில் உண்டாகும். மகரத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய துன்பங்கள் அனைத்துமே வந்து தீரும். மனமானது தெளிவடையும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, உயர்கல்வி செல்வோர்களுக்கு, வெளிநாடுகளில் படிப்பவர்களுக்கு இந்த டைம் நல்ல செய்தியெல்லாம் வந்து சேரும். நல்ல முன்னேற்றமும் வந்து கிடைக்கும். அப்புறம் தடைகளில் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பையானது பெறுவீங்க. வெளிநாடுகளில் வேலை செய்பவர்களுக்கு, வேலை போய்விடுமோ என்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு இந்த தை மாதத்தில் நல்ல வேலையானது கிடைக்கும். அதை விட உங்கள் வேலையில் உங்களுடைய எண்ணங்களுக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கிற மாதிரி பாசிட்டிவான சூழ்நிலை அமையும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது பாவ அதிபதியும் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால பத்துக்குரியவர் உச்சம் பெறுறாரு. இதனால் தர்ம கர்ம ராஜயோகம் ஏற்படும். அந்த தர்ம கர்ம ராஜயோகம் ஏற்படும் போது அதை கரெக்டாக வந்து நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் வருமானத்தில் அதிக பெருக்கமானது ஏற்படும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் துளங்கும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் தடையே இல்லாமல் நிறைவேறும். மற்றவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் சொந்த தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சியானது உண்டாகும். டெக்ஸ்டைல், தங்க வியாபாரம், நகை தொழில், அலங்காரத்துறையில் தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு நல்ல வருமானம், நல்ல முன்னேற்றம் உண்டாகும். புதிய கிளைகளை தொடங்கக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையில் வளர்ச்சியானது ஏற்படும். அப்புறம் ஒன்பதில் கேது வீச்சிருக்கிறாரு. கேதுவை குரு பார்த்து கொண்டிருக்கிறாரு. சரியாக சென்று கொண்டிருக்குமோ என்று பார்க்க உங்களுக்கு உதவிகரமாக எல்லாமே இருக்கும். மூன்றாவது இடத்துல ராகு இருக்கிறதுனால யாரென்று தெரியாதவர்கள் மாற்று மக்கள் உங்களை தேடி வந்து உதவுவாங்க.
தேவைப்படக்கூடிய உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் ராசிநாதன் இரண்டாவது வீட்டில் வீற்றிருக்கிறாரு. உங்களுக்கு பெரிய துன்பத்தை கொடுக்காது. குழந்தைகளுக்கு ஜீரண கோளாறு, வயிறு கோளாறு, சளி தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஐந்தாம் பாவாதிபதி உச்சம் பெற்று ராகுவோடு சம்பந்தம் பெற்றுள்ளதால் வீட்டில் திருமண வாய்ப்பு உருவாகும். அந்த வாய்ப்பு உருவாகும் போது அந்த வாய்ப்பை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தை உங்களுக்கு செமையாக இருக்க போகுது. அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வருவது நல்லது. இயற்கையை வழிபடுவது போல் சுற்றுலா சென்று வருவது மன அமைதியை தரும். இந்த மன அமைதியை உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை இந்த மாதம் உண்டாக்கி தரும். அதனால் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.